வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து Kilinochchi மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற புளியம்பொக்கணை நாதம்பிரான் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா என்ன.
பொங்கல் உத்திரம். அது வந்து பங்குனி உத்திரத்துக்கு தான் இந்த பொங்கல் வந்து நடைபெறுறது.
அது அதோட வந்து மீசாலை புத்தூர் சந்தியிலிருந்து பண்டம் எடுக்கப்பட்டு, அதுவும் பாரம்பரிய முறைப்படி மாட்டு வண்டியில் வந்து பண்டம் எடுத்து கொண்டு வரப்பட்டு இங்கே கொண்டு போய் திருவிழா நடக்கும் என்ன.
பரிமுறைப்படு நடக்குமோ கோயிலடிக்கு போகும். அங்கே இருந்து எடுத்து கொண்டு வந்து அந்த நேரப்பகுதியில் வந்து இந்த விடிய கால பொழுதுல வந்து தான் எங்களோட பரந்தன் பகுதியில் வந்து நிற்கும்.
ஓ, பரந்தன் சந்தியில் வந்து அந்த பண்டம் கொண்டு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டு, ஏனென்றால் இவ்வளோ தூரம் நடந்து வந்து இதில் கொண்டு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டு மாடெல்லாம் அவுட்டு மேய்ச்சலுக்கெல்லாம் காட்டி இதில் வந்து என்ன செய்வேணும் என்றால் மக்கள் சமைச்சு, அதாவது விடியவனாக்க சாப்பாடு செய்து அங்கே கொண்டே கொடுப்பினோம்.
தண்ணியெல்லாம் வச்சு கொடுப்பினம். அந்த எல்லாரும் சாப்பிட்டு கொள்ளலாம்.
அதில் போய் எல்லாரும் சாப்பிட்டு கொள்ளலாம்.
அந்த பண்டத்தோட வாராக்களும் சரி, ஏனைய மக்களும் அந்த ஊர் கிராம மக்களும் சரி, அதை அண்டின பகுதியில் உள்ள மக்களும் வந்து அதில் அந்த உணவுகளை கொடுப்பினம். அதில் எல்லாருமே சாப்பிட்டு கொள்ளலாம். அந்த நிகழ்வு தான் இன்றைக்கு நடக்க போகுது. நாங்கள் பழமையாக அந்த கோயிலுக்கு வந்து சாப்பாடுகள் கொடுத்து கொள்வது இளங்குருவினம் நடக்குமோ
ஒவ்வொரு முறையும் வந்து சாப்பாடோ மற்றது அதில் ஏலங்கூறுறது அப்படி என்று பல நிகழ்வுகள் நடக்கும். நாங்கள் இப்போ சாப்பாடு செய்த நாங்கள் அது வளமையாக நாங்கள் கொடுக்குறது வருடா வருடம்.
கொடுக்கறது.
அப்போ நாங்கள் சாப்பாட்டை கொண்டே கொடுத்துட்டு பிறகு வந்து பின்னேரம் தான் எல்லாரும் கோயிலுக்கு போக போகிறோம் என்ன.
தொடர்ந்து கோயிலுக்கு அதான்
அந்த காட்சியெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
அதான் சாப்பாடு கொண்டு கொடுப்போமோ
இப்போ வந்து நாங்கள் சாப்பாடு கொண்டே கொடுப்போம். நாங்கள் இப்போ வந்து நாங்கள் பரந்தன் சந்திக்கு வந்துட்டோம் என்ன.
சந்தைக்கு வந்துட்டோமோ.
வந்தோடனே பின்னுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்க, மாட்டு வண்டில்கள், மிஷின்கள்
அந்த ஏலத்துக்குரிய கோழிகள் ஒரு இதுலேயும், மற்றது ஒவ்வொன்று ஒண்டா மாடுகள், அது சமயம் ஆடுகள், தானிய பொருட்கள் அண்டு எல்லாருமே அந்த நேர்த்திக்காக அந்த இதெல்லாம் கொடுத்து கொள்வது.
கொடுக்குறது.
கோயிலுக்கு சில பேருக்கு போகிறதுக்கு வசதி இல்லாமல் இருக்கும். அதனால வந்து இந்த நேர்த்தி கடனில் இதில் வந்து செய்து கொள்ளலாம்.
இதுலேயே வந்து பாருங்க எவ்வளோ மக்கள் நிற்கணும் கொண்டு பின்னுக்கு என்ன.
சாப்பாடும் வந்து ஒவ்வொரு விதம் ஒவ்வொரு விதமான சாப்பாடுகள் செய்து கொடுப்பினா. நாங்களே கடலை தான் செய்து நாங்களே என்ன கடலை தாளிச்சிருக்கிறோம், தாளித்து தான் கொடுக்க போகிறோம்.
ஓ
தொடர்ந்து அப்படியே பார்ப்போமே என்ன.
ஓ
வண்டி மாடு பாருங்க,
பாருங்க மாட்டு வண்டியில் எல்லாம் நிற்குது.
பாருங்க மாடு போட்டு இந்த கொண்டு சாப்பாடை கொடுப்போம். சாப்பாடு கொடுக்குறதுங்கள அங்கே அங்கால பக்கம்
வெட்டி கொடுங்க, அதெல்லாம் கொடுங்க.
ஆக்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கோமா.
இதில் வந்து சாப்பாடு கொண்டு கொடுக்குறோம்.
வாழை கிடக்கட்டுமா கொஞ்சம் தரட்டும்.
கொஞ்சம் செல்ல வாடுப்போமே என்ன. சாப்பாடு தொடங்கிட்டுது, கொடுக்க தொடங்கிட்டு நம்ம ஆக்களும் கொடுக்க தொடங்கிட்டோம்.
அதுதான்
அப்படியே நாங்கள் அங்கே அந்த பண்டங்களுக்கு என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம்.
அதில் அர்ச்சனை செய்து கொள்ளலாமா?
ஆ வேணும்.
அர்ச்சனை செய்து.
ஆ ஓ நூல் இருக்கும்.
மாடுகளை பார்க்க பயமா கிடக்கு. பொறுங்க பாருங்க. மாடுகள் எல்லாம் கலட்டி விட்டுருக்குறேன். மண்டியெல்லாம் கட்டி பூட்டி வேணுமோ?
இப்போ திருப்பி எல்லாம் பூட்டுவினோம். இதில் இருந்து அப்போ வலிக்கிட போதும். ஒரு 8 மணிக்கு இதில் இருந்து வலிக்கிட்டுருமோ?
வலிக்கிட வலிக்கட்டுருமோ?
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பாடு நடக்குது பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேத்திக்காக வந்து கோழிகள், ஆடுகள், மாடு எல்லாமே வழங்கப்படும்.
பிரதேச Kilinochchi puliyampokkanai nagathampiran ஆலய வருடாந்த பங்குனி உத்தர பொங்கல் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 11 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பண்டம் எடுக்கும் வைபவம் புத்தூர் விசாலை புத்தூர் சந்திக்கு போய் இன்று அங்கிருந்து நேற்று அங்கிருந்து புறப்பட்டு இன்று கண்டாவளை சந்தியடியில் இன்று மத்தியானம் வந்து இன்று இரவு 6 மணி அளவில் கோயில் போய் சென்றடைந்து இரவு பங்குனி உத்தர பொங்கல் பண்ட சாமானுடன் நாங்கள் 6 பண்டில்கள் 4 டிராக்டர்களுடன் பண்ட சாமான்களை கொண்டு போய் இங்கே வச்சு அதை எடுத்து மரப்பண்டம் எடுத்து இரவு 12:30 1 மணிக்கு வளர்ந்து வச்சு பொங்கல் நடைபெறும்.
அப்படியே இங்கே பாருங்க சமையல் நடக்குது, அன்னதானம். இப்போ கோயிலடிக்கு வந்துட்டோம்.
ஓ
நானும் வந்துட்டேன். அங்கால மகளும் மகன் அவையெல்லாம் இப்போ வீடியோ எடுக்கிறோம்.
வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போவே வந்து நிறைய சனம் வந்துட்டு.
நிறைய நிறைய மக்கள். இப்போ வந்து 5:30 இருக்குமேண்ணா.
ஆனால் இரவு வந்து கூடுதலாக 5:30 இருக்கு.
நாங்கள் வந்து இரவுக்கு நிற்கிற பிளான் இல்லை.
இல்லை ஒரு
அப்படியே ஒரு 7:30 8 மணிக்கு வந்து போயிடணும்.
போயிட வேணுமோ?
இப்போ நாங்கள் அப்படியே தொடர்ந்து கோயிலடிக்கு போவோம்.
போவோமோ?
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே போலீஸ்
நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்களை
எல்லாம் வந்து செய்திருக்கணும்.
ஓரமாக நிறுத்தி வைத்திருந்து மாட்டு வண்டிகள் சகிதம் வருகை தந்து கொண்டிருக்கின்ற பண்ட வண்டிகளுக்கு வழிவிட்டுக் கொடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு வேண்டி நிற்கின்றோம். அத்தோடு பண்டவர்கள் கொள்கின்ற நிகழ்விலே நீங்களும் பங்கு கொண்டு எம்பெருமானுடைய திருவருளை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டியிருக்கின்றோம்.
இப்போவே பாருங்க எவ்வளவு மக்கள் உண்டு.
பெக்கி என்னுடைய நிலத்துல எல்லாம்
ஏதாவது
ஓ
தண்ணி அடிச்சு போயிட்டு
இன்னல்கள் ஏற்பட்டாலும் நடராசாவே நான் ஒரு கோடி நேர்ந்து கொள்கிறேன்
அதுதானோ.
கூடுதல் அந்த நேர்த்திக்காக பாத்திரம் எடுக்கிறவர்கள் காப்பு
என்றுதான் நேர்த்தி வைப்பார்கள். அந்த வகையிலே
ம்
எல்லாம் நிறைய
ஆயிரம் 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 கோடிகள் இங்கே வந்து குவியும்.
அதுதானே. இப்போவே நிறைய மக்கள் வந்துட்டுனா.
மக்கள் வந்து
அந்த குவிகின்ற கோடிகளை பக்தர்கள் ஏலத்திலே வாங்கிச் செல்வது வழமை.
அர்ச்சனை சாமான் வாங்கி அர்ச்சனை செய்ய வேணுமே. என்ன அர்ச்சனை அந்த விற்கிற இடங்கள்ல நாங்கள் அதில் போயிட்டு வாங்கி போட்டு அர்ச்சனை செய்வோம்.
ஓ
இந்த கோயில் கோபுரம் பாருங்க எப்படி இருக்குன்னு, ரெண்டு ராஜகோபுரமாவே.
அடியவர்களே, அடியார் கூட்டம் அணி அணியாக வந்து கொண்டிருக்கின்ற வேளை அந்த அடியார் கூட்டத்தை தொடர்ந்து அடையா விருந்தாளிகளாக கள்ளர் கூட்டமும் வந்து கொண்டிருக்கின்றது.
அதோட கற்பூர தீபம்
இங்கே போலீசார் பல தடவை உங்களுக்கு விசேடமாக அந்த அறிவித்தலை தந்திருக்கின்ற.
நாங்கள் அர்ச்சனை பற்றி சீட்டு எடுத்திருக்கிறோம்.
ஓ
இதை கொண்டே உள்ளுக்கு கொடுத்து நாங்கள் அர்ச்சனை செய்து கொண்டு வருவோம். உள்ளுக்கு போவோம் கோயிலுக்குள்ள. ஆனால் வீடியோ உள்ளுக்கு எடுக்கலாமோ தெரியல, என்ன தெரியல.
ஓ அதுதான் தெரியல. உள்ளுக்கு போகலாம், சேட்டை கழட்டி போட்டு போகலாம்.
போகலாமே என்ன போகலாமா? வாங்க.
இதுதான் ஆதிரத்தின் உள்பக்கம் பாருங்க.
மகேந்திரன் குடும்பம், மகேந்திரன் குடும்பம், டேவிட் குடும்பம், டேவிட் குடும்பம், ராஜன் குடும்பம், கனராசா குடும்பம்.
இதுதான் பார்த்தீங்கள் என்றால் இந்த ஆலயத்தின் பின்பக்க தோற்றம்.
அர்ச்சனை செய்துட்டோமே என்ன
அர்ச்சனை செய்கிறதுக்கு நேரம் சொல்ல இல்லையா?
நேரம் இப்போ ஆக்கள் குறைவு தானே, அப்போ
முன்னுக்கே நின்று ஆக்கள் குறைவோடியா முன்னுக்கே நின்று டக்கு டக்குன்னு அர்ச்சனை செய்து முடியுது.
அப்படியே நாங்கள் சுற்றி கும்பிட்டுட்டு வருவோம் என்ன.
இதுதான். இந்த இடத்துல பாருங்க, பொங்கல் பொங்கி எல்லாருக்கும் கொடுக்கணும்.
அதோட வந்து இந்த இந்த மரத்துல தான் அரச மரம் சேர்ந்து இருக்குது, பெரிய மரமா. இதுல தான் அந்த நாதகம்பிரான் இருக்கிறதா ஒரு அந்த ஐதீகம் ஒன்று
ஐதீகம் உண்டு. சில நேரம் வந்து அந்த சில நேரங்களில் காட்சி தரண்டு சொல்லுறவியல்.
காட்சி சொல்றீங்களோ.
ஆனால் உண்மையாக நான் ஒரு நாளும் காணையில், ஆனால் அப்படி சொல்கிறவையல்.
அதோட அந்த பால் வாக்குறதெல்லாம் பாருங்க, அந்த நாதகம்பிரானுக்கு பால் வாக்குற அந்த இதுல வந்து நிறைய நேர்த்திகளை செய்து கொள்ளலாம்.
ம்
அவ்வளவுமே நிறைய பேர் அந்த பக்தர்கள்ன்ற உண்மையிலுமே நம்பிக்கைகள் என்ன.
இங்கே பாருங்க, பொங்கல் பொங்கி கொடுக்கணும்.
ம்
இந்த இடத்துல பார்த்தீங்களா என்றால் இதில் வந்து கையில் நூல் கட்டினோம் வேலை. ஏன்னா
சொன்ன கட்டு
இந்த கை
இந்த கை இடகையா
தம்பி கட்டிட்டான். இதெல்லாம் பாருங்க, அந்த பாரம்பரியமாக பழைய முறைப்படியே இருக்குது.
அப்படியே இருக்குது. பெரிய ராஜகோபுரங்கள் கட்டியதாண்டேனாலும் இது வந்து இந்த பழைய இடமாவே அப்படியே இருக்குது.
அதுதான் அதுதான்.
இதில் வந்து இடிச்சோ அப்படி ஒன்றும் அந்த புனரமைப்பு செய்யாமலுக்கு ஒரு இதாக இருக்குது. என்ன
ஓ
நாதம்பிரான் அந்த அலங்கரிச்சு இருக்குது. என்ன பார்க்க அழகா இருக்குது.
அதுதான். ஓ இப்போ நாங்கள் சுற்றி கும்பிட்டுட்டோம். அப்படியே நீ வெளியே போவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பொங்கல்கள் வந்து இந்த பக்கம்தான் செய்கிறது. செய்துட்டு பின்பக்கமோ இதில் செய்துட்டு
கோயிலுண்டா பின்பக்கம் வேணாம்.
மாலை பொழுது மங்களான இருட்டு.
பண்டமான்களை கொண்டு அங்கே படைக்கிறது. ஏன்னா இதில் ஃபுல்லாக போய் அப்படியே பொங்கல் தான் செய்யுது
திருப்பணி காரியாலயத்தில் உள்ள மின்தூண்களை ஒளிரச் செய்தால் நன்றாக இருக்கும்.
அதுதான். ஓ
திருப்பணி காரியாலயத்தில் உள்ள மின்தூண்களை ஒளிரச் செய்தால்
இதுதான் வந்து கோயிலுண்ட பின்பக்க அமைப்பு.
பின்பக்கம்.
இப்போ ஆட்கள் குறைவாக இருக்குது.
ஓ இனி பக்க நெரிசல்னா அதான் இவையில சின்னாக்களை எல்லாம் கையிலேயே பிடிச்சிருக்க
இன்னும் ஒரு 7-8 மணியாக சன நெரிசல் என்றால் எக்கச்சக்கமாக இருக்கும். என்ன அந்த நேரம் சின்னாக்களை வச்சிருக்கிறது கஷ்டம். அதால் நாங்கள் அந்த நேரம் வந்து வீட்டை போயிடணும்.
ஆள் போறேன் போயிடணும். ஆள் இப்போ வந்து ஐதான் நல்ல வடிவா நடந்து போறேன். டிச்சு என்ன கோயிலுக்கு வந்தாச்சு என்ன? ஆ அங்கால ஏலம் நடக்குது என்ன?
ஓ அங்கால ஏலம் நடக்குது. அதை விட இப்போ தான் பண்டம் வந்து கோயிலின் இதுக்குள்ளே வரப்போகுது.
நாங்கள் விடிய 7 மணிக்கு பிறந்தல அந்த பண்டம் நாங்கள் என்ன சாப்பாடு கொடுத்து சந்திச்சுட்டு விட்டோம்.
ம்
நாங்கள் இப்போதான் அந்த பண்டம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 6 மணியாக போகுது. இந்த டைமுக்கு கிட்ட தான் வருது.
அதுதான்.
ஆனால் வளமையாக சில நாட்களில் வந்து இரவு 12 மணிக்கும் அந்த பண்டம் மாறுறது இருக்கு.
ஓ நான் முதல் போன முறையெல்லாம் இரவு 10 மணி அப்படியா எனது. இந்த முறை நேரத்துக்கு வருது. உண்மையிலேயே நல்ல வேணாம்.
நேரத்துக்கு வருது. நல்ல உண்மையிலேயுமே எல்லாரும் அந்த பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். நாங்களும் நேரத்துக்கு போகிறோம், எங்களுக்கு பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது.
இருக்குமோ
கோயில் அடியில் அந்த பண்டம் வந்து இதுன்றது வந்து ஒரு பாரம்பரிய முறை.
உண்மையிலேயே தான். ஓ உண்மையிலேயே தான்.
அதுதான் ஒரு இதுல வந்து ஒரு என்ன விசேஷமான இது நிகழ்வு உண்மையிலேயுமே.
மூன்றாம் முறை 5100 ரூபா.
அதை வந்து எங்களுக்கு பார்க்கக்கூடிய
மெய்யடியார்களே, நாதம்பிரானுடைய நல்லருள் வேண்டி வருகிற
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த உழவு இயந்திரத்தை அப்படியே நல்ல வடிவா சோடிச்சு ஒரு காவடி ஒன்று வேறு தானே
ஓ அதோட பால் ஜம்பு.
பால் சம்பவம் உண்மையிலேயுமே அது ஒரு அழகா இருக்குது. என்ன நல்ல வடிவா இருக்குது.
இங்கால தூக்கு காவடி ஏன்னா 2 பேர் தூங்குங்க.
ஓ இதெல்லாம் உண்மையிலேயுமே ஒரு நேர்த்தி. என்ன அவையோட நேர்த்தியில வந்து நிறைவேற்றுற முகமாக தான் இப்படியான காவடிகள் எடுக்கிறதும் சரி, பால் சம்புகள் எடுக்கிறது, தீச்சட்டி எடுக்கிறது, அதெல்லாம் வந்து உண்மையிலுமே அவையோட நேர்த்திகளை நிறைவேற்ற முகமாக செய்து கொள்வது.
ஓ பாருங்க, ஏலம் போடுறதுக்கு எவ்வளோ கோழிகள் நிற்குதுண்டு.
உண்மையிலேயுமே
4500 ரூபா. இரண்டாம் முறை 4500 ரூபா. 4000 4000.
நாங்கள் வந்த நேரத்தை விட உண்மையிலேயுமே சனம் இப்போ வந்து கூடுதலாக வந்துட்டுதே. அந்த விளையாட்டு பொருளுக்கு எல்லாம் பாருங்க
அந்த பாருங்க எப்படி வருதுண்டு பறந்து உண்டு.
உண்மையிலேயுமே.
இப்போ மக்கள் கூடிக்கொண்டிருக்கிறோம். இஞ்சியில் பாருங்க, இஞ்சியில் பாருங்க இவ்வளோ பேருண்டு.
ஓ இப்போ வந்து சனம் வந்து நிறைஞ்சிட்டு ஃபுல்லாகவே லைட்டுகளும் அதே மாதிரி இந்த வெளிச்சங்கள் எல்லாம் கூடுதலாகவே எல்லாம் போட்டிருக்கணும்.
ஓ
ஆனா இரவு இப்ப இன்னும் நல்லா இருண்டா இன்னும் வடிவாகவும் இருக்கும். உண்மையில லைட் அந்த சோடனைகள் கூட இன்னும் நல்ல வடிவா இருக்கும்.
இப்போ வந்து அப்படியே கோயில் ஒரு மாதிரி சுற்றி பார்த்து கொண்டு வந்தாச்சு.
அந்த உண்மையிலே தானே
வழியாலையும் உள்ளாலையும் முன் பக்கத்துக்கு இப்போ நிறைய ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோம் வேற வேறு.
ம்
ஆனால் நிறைய காவடிகள் வந்து விடிய வந்து போயிட்டு.
விடிய வந்துட்டு என்னன்னு சொன்னா வெயில் தானே. இப்ப பின்னேரம்ன்றதை விட பின்னேரம் கொஞ்சம் ஆக்கள் வந்து இந்த திருவிழாக்கள் அதுகெல்லாம் பார்க்கலாம் தானே.
ம்
அப்ப நேர்த்தி கடன் எல்லாம் பெரிய நேரம் செய்து
ஓ இங்கே பார்த்தீங்கன்னா ஜெசி அண்ணன் நிற்கிறார்.
வணக்கம்.
காலமேல இருந்து இது வரைக்கும் நிற்கிறார். ஆனால் இப்போ தான் வீடியோலாம் போட்டிருக்கிறார். அப்படித்தானே?
இதில் போலீஸாக்கள் நிறைய பேர் வருங்க. ஆனால் நடுவில் ஒரு ஆளை வச்சு வர்றாங்களே.
உங்களை தான் பிடிக்க வராங்களோ இல்லையானா இருக்கா பார்ப்போம் போகிறோம்.
அது சரி,
ஆ
நடுவில் வாண்டட்டா வர்றாங்களா இல்லை அவராக பெரிய ஆளாட்டு தெரியல.
ஆ ஓ மேண்ணா
பாதுகாப்பு ஆக்கள் எல்லாருமே வந்து உண்மையிலுமே இந்த ஷூ எல்லாமே கலட்டி போட்டு போயினா உள்ளுக்கு கும்பிடுறதுக்காக போயினா வேணா.
அதுதான் அதுதான்.
ம்
இதில் வர காவடியை பார்த்தீங்களா எப்படி இருக்கண்ணா?
உண்மையிலேயும் தான்.
ஆ
ஓ
காவடிகள் வந்து பொழுது பொழுதுன்னா நிறைய காவடிகள் வந்து கொண்டிருக்கானே. இனி ஃபுல்லாக காவடி தான். இப்போ பார்த்தீங்களென்றால் பொழுதுபட்டு கொண்டே இருக்குதானே.
ம்
ஆனால் இப்போ நாங்கள் விரைக்க இருந்த ஆக்களுக்கும் இப்போ இருக்கிற ஆக்களுக்கும் பார்த்தீங்களா எவ்வளோ வித்தியாசம் உண்டு.
நிறைய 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 ஜனம் பேர வலிக்கிறாங்க.
ம்
எல்லாரும் பாயல்ல பாய்கள் கொண்டு வந்து இருக்கணும் என்ன.
ஓ
அவையெல்லாம் கூடுதலாக விடிய தாண்டி தான் வீட்டை போயிடணும்.
கூடுதலாக விடிய அப்புறம் தான் வீட்டை வலிக்கிடணும்.
அப்போ பாயில கொண்டு வந்து போட்டு வடிவா ஆறுதலாக இருந்து பூசையெல்லாம் பார்த்து கொண்டு புதினங்களும் பார்த்து கொண்டு அப்படியே பார்த்து கொண்டு போகலாம். அப்படியே அப்புறம் இனி எங்கட சின்னால் இனி என்ன கொஞ்சம் விளையாட்டு விளையாட்டு பொருட்கள் இப்போவே ஆர்டர் பண்ணி கொண்டு இருக்கிறாள்.
ஓ
இப்போ அது வேணும் இது வேணுமான்னு போய்க்க வாங்கி தரலாம்னு சொல்லி கிடக்குது. இப்போ பார்ப்போம்.
ஓ இப்போ இதில் நல்ல ஒரு காவடி ஆட்டம் ஒன்று நடக்க போது பார்ப்போமா.
இதில் பார்த்தீங்களென்றால் மடப்பண்டம் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். ஏன்னா இதில் இருந்து நீ வந்து இரவு 12 மணிக்கு தானே உள்ளுக்க கொண்டு மேலதிகமான பூசைகள் வந்து நடக்கும்.
அதுவும் இப்போ வர்ற அந்த பண்டம் வந்த உடனே தான் அந்த பண்டத்தின் அந்த பண்டங்கள் மாற்றப்பட்டு அதுக்கு பிறகு 12 மணிக்கு உள்ளுக்கு கோயிலுக்குள்ளே கொண்டு போவினா. இதுவும் வந்து ஒரு பாரம்பரிய முறையில் தான் இந்த முறைப்பாடுகள் எல்லாம் செய்கிறது.
பாருங்க, இதுக்குள்ளேயும் போகல, அதை சுற்றி அந்த வேலி அடைச்சிருக்கிறோம் பாருங்க.
ஓ, இது வந்து அதுக்கான ஆட்கள் மட்டும்தான் உள்ளுக்கு போவினா, எல்லாரையும் உள்ளுக்கு விட மாட்டினோம். அதுக்குள்ள நாங்கள் வெளியில இருந்தே பார்த்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
ஓ ஓ ஓ
ம்.
இப்போ ஃபுல்லாகவே இருள் சூழ்ந்துட்டது. ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட 7:30க்கு கூடுதலாகுது. இந்த கோபுரம் எல்லாமே இன்னும் வடிவாக இருக்குது. இந்த வெளிச்சங்கள் என்ன கலர் கலர் லைட்டுகள் எல்லாம் போட்டு நல்ல அழகாக இருக்குது உண்மையிலையுமே.
மற்ற காவடியெல்லாம் நிறைய வந்து பாருங்க, எவ்வளோ மக்கள் வந்து இப்போ
நிறைய அதை விட மக்கள் வந்து நிறைஞ்சிட்டு கூடுதலாகிட்டுது. இனி வந்து பிள்ளைகளை தவற விட்டாலும் கொஞ்சம் கரைச்சல் தான், கஷ்டம்.
தேடி பிடிக்கிறது பயங்கர கஷ்டம்.
ஓ, இனி நாங்கள் இப்படியே இந்த மணிக்கடை என்று சொல்லுவோம். ஏன்னா அதில் பார்த்து கொண்டு கூடுதலாக வலிக்கிடுவோம்.
அதையெல்லாம் பார்த்து கொண்டு அப்படியே வலிக்கிடுவோம் என்ன.
ஆனால் நாங்கள் பெரும்பாலும் அந்த பாத்திரங்கள் எல்லாம் இருக்கிறபடியாக அதில் எல்லாம் வாங்கையில் சின்னாக்களுக்கு மட்டும் ஏதோ ஒரு சின்ன சின்ன விளையாட்டு பொருளை வாங்கி கொண்டு போவோம் நாங்கள்.
ஓ, மகனுக்கு மட்டும் இதை வேண்டி கொண்டு போகிறோம். இப்போ நிறைய மக்கள் வாரத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமேண்ணா.
போகிறத விட வாரதை தான் கூடுதலாகவே இருக்குது இந்த டைம்.
அதுதான் அதுதான் போகிற ஆக்களையே காணையில் வார ஆக்கள்லாம் கூடவா இருக்குது. இதில் ரெண்டு பாருங்க, எவ்வளோ வேறு நெஞ்சால பின்னுக்கு பின்னுக்கு.
அதான் அதை விட அந்த கச்சான் கடைகள்ல இருந்து மணிக்கடையில இருந்து முழுக்க பானிபூரி ஏராளம் அப்படியே.
தம்பிக்கு என்ன வேணும்?
அது சரியான இனிப்பு. அது இந்த தேன் ஃபுல்லாவே இனிப்பு ஐட்டங்கள் தான்.
எல்லாம் சரியான இனிப்பு.
பக்த அடியார்களுக்கு தர்மபுர போலீசார் அறிய தரும் அறிவித்தல் ஒன்று.
மற்றது
ஆலய வளாகத்தினுள் சில கொள்ளை சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. ஆகவே பக்த அடியார்கள் தங்கள் உடைமையில் உள்ள தங்க நகைகள் மற்றும் பணங்கள் மற்றும்
எப்படியும் வீட்டை எதிர்பார்த்து கொண்டிருப்பினோம். கோயிலுக்கு போய் போனாங்க.
வெகுமதி வாய்ந்த பொருட்களை தங்கள் பாதுகாப்பில் வைத்திருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்தியாவில் ஃபுல்லாக பார்த்தால் எல்லாம் மணிக்கடைகள் என்ன.
ஃபுல்லாவே மணிக்கடைகள்,
ஆனால் நிறைய பேர் வந்து பொருட்கள் வாங்கினோம்
அந்த சிற்றுண்டிகள் எல்லாமே இருக்குது. சரியான சனமா இருக்குது எல்லாம்.
இதுக்குள்ளே எல்லாம் வேணா நிறைய ஆட்கள் வந்து இந்த மணிக்கடை பக்கம் போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் சும்மா மகனுக்கு 2-3 பொருளும் மகளுக்கு 2-3 பொருளும் வேண்டியாச்சு. இனி வந்து வீட்டை போகிறது தான் வேலை.